தென்னங்கன்று நடவுக்கு நம்ம நாற்று போட்டு வச்சுருந்தோம். இந்த ஒரு அஞ்சாறு வருஷமாகவே நம்ம த தோப்பில் இருக்கக்கூடிய முத்துன மரங்கள்லேருந்து நல்ல தரமான விதைகளை எடுத்து அதிலிருந்து நாற்று போட்டு கொடுக்குறோம். ஏற்கனவே வாங்கினவங்க மறுபடியும் நம்ம கன்று நல்லாயிருக்கு, நம்மள்கிட்ட வாங்கிட்டு போகிற கண்ணுலேருந்து காய்க்கக்கூடிய காய்களும் நல்லா திரட்சியாக இருக்குன்னு அடுத்தடுத்து தொடர்ந்து வாங்குறாங்க. அதே மாதிரி தான் பக்கத்து ஊர்லேருந்து ஒரு தம்பி வந்திருந்தா அப்படி அந்த தம்பி ஒரு நூற்றம்பது கன்று கேட்டாங்க. சரி, அப்பா வெளியில் போயிருந்தாங்க. அப்பா வர்றதுக்கு லேட்டானதுனால நானே கன்றுகளை பூரா தோண்டி வச்சுட்டேன். தோண்டி வச்சுட்டு இருக்கும்போதே அப்பா ஊருக்கு போயிட்டு வந்துட்டாங்க. அப்பா வந்து அதை பார்சல் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த கன்றுகள்லாம் பாருங்களே, பார்க்குறக்கு நல்லா திரட்சியாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது. ரெண்டு தோகையிலேருந்து ஆறு தோகை வரைக்கும் இருக்கக்கூடிய கண்கள் நடுறதுக்கு ஏற்றது. அதை விட கூடுதலாக தோகை இருந்தாலும் ஒன்றும் இல்லை, ஏன்னா கொஞ்சம் தேங்கி வரும், அவ்வளவுதான். ஆனால் எல்லா கன்றுகளுமே நாட்டு கன்றுகளாக போடும்போது அது வறட்சி இயற்கையில் இருக்கக்கூடிய எல்லா சீதோசன நிலையும் தாண்டி வரும். நூற்றம்பது கன்று கேட்டிருந்தாங்க. எண்றதுக்கு வசதியாக இருக்கட்டுன்றக்காக பதினஞ்சு பதினஞ்சு கன்னாக ஒரு ஒரு குமியாக போட்டு வச்சிட்டோம். இது அடுத்த பேட்ச் ரெடி ஆகிட்டுருக்கு. நூறு கன்று தான் நம்ம கொடுக்க முடிஞ்சிச்சு. மீதி ஐம்பது கன்று இவங்களுக்கு வேணும். பணத்தை முன்கூட்டியே கொடுத்துட்டு ஒரு வாரம் கழித்து வந்து எடுத்துக்கிறோம். நாங்கள் எக்ஸல் வந்திருந்தாங்க, அதனால மூணு நாள் வண்டியில் கட்டி எடுத்துக்கிறவங்கவும் அப்பா அவங்களுக்கு மூட்டையை கட்டி வண்டியில் வச்சு விட்றாங்க. அவங்க எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க.